உங்கள் கனவு நிலம் எங்களது நிஜமான அர்ப்பணிப்பு. ஐங்கரம் ரியல் எஸ்டேட் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். நல்ல மெயினான ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த சைட்டு சேரன்மா நகர் பாலாஜி நகர் ஃபேஸ் டூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இருக்கிற சைட் எல்லாமே ninety five percent direct seller தாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட வாங்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா நகரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட். இந்த இடம் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோட சைஸ் முப்பத்தி மூணுக்கு எழுபத்தி ரெண்டுங்கிற மாதிரி இருக்குங்க. ரோடு வித்து வந்து இருபத்தி மூணு அடியில் இருக்குங்க. இது வந்து D T C P approved site தான். பெர் சென்ட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ லேக்ஸ் வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட நெகோஷியபிள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா dead end site. So parking ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வராது. சேரன் மகா நகர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Doctor N G P college one point eight kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. K M C H hospital four point two kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.